ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Delhi யில் இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை பத்து ஆண்டுகளாக ஆம் ஆத்மி ஆட்சி நடந்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் Delhi யின் துவாரகா பகுதி முழுவதும் பெரிய பெரிய விளம்பர பேனர்கள் வைக்கப்பட்டன. Delhi ஆம் ஆத்மி அரசின் திட்டங்களை விளம்பரப்படுத்தும் வகையிலும் பண்டிகையை ஒட்டி மக்களுக்கு வாழ்த்து கூறும் வகையிலும் விளம்பர பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தன. இந்த பேனர்களை ஆம் ஆத்மியின் அப்போதைய எம்எல்ஏ குலாப் சந்த் வைத்திருந்தார். அதில் Kejriwal படங்கள் இடம்பெற்றிருந்தன. அதேபோல சில பேனர்களை துவாரகா பாஜக கவுன்சிலர் நிதிகா சர்மாவும் வைத்திருந்தார். பொது சொத்துகளுக்கு சேதம் ஏற்படுத்தும் வகையில் Banner வைக்கப்பட்டதாகவும் பேனர்களை வைக்க அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளதாகவும் துவாரகா போலீசில் சமூக சேவகர் சிவ்குமார் சக்சேனா புகார் அளித்தார். அரசு நலத்திட்டங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதியை விட அவற்றை விளம்பரம் செய்ய அதிகமான அரசு நிதியை பதவியில் இருப்பவர்கள் செலவிடுகின்றனர் எனவும் புகாரில் சக்சேனா குற்றம் சாட்டியிருந்தார். போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் ரவுஸ் அவென்யூ கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு பலகட்ட ஒத்திவைப்புகளுக்கு பிறகு கடந்த பதினோராம் தேதி விசாரணைக்கு வந்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் விளம்பர பேனர்கள் வைக்கப்பட்டன. இப்போது அது பற்றி விசாரணை நடத்துவது இயலாத காரியம். வழக்கு தொடர்வதற்கான ஆதாரங்களும் கிடைப்பது கஷ்டம் என Delhi போலீஸ் தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார். அதை கேட்ட நீதிபதி நேகா மிட்டல் Delhi போலீசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்தார். இது தொடர்பாக பலமுறை உத்தரவிட்டும் Delhi போலீஸ் கோர்ட்டை ஏமாற்றும் நோக்குடன் செயல்படுவது கண்டிக்கத்தக்கது. தொழில்நுட்பம் அசுர வளர்ச்சி அடைந்துள்ள இக்காலகட்டத்தில் ஆதாரங்களை திரட்ட முடியாது என Delhi போலீஸ் கூறுவதை ஏற்க முடியாது என கூறிய நீதிபதி புகார் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த உத்தரவிட்டார். அந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது Delhi போலீஸ் தரப்பு வழக்கறிஞர் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தார். கோர்ட் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு Delhi போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். முன்னாள் முதல்வர் அரவிந்த் Kejriwal, ஆம் ஆத்மி முன்னாள் எம்எல்ஏ குலாப் சந்த் ஆகியோர் மீதும் துவாரகா பாஜக கவுன்சிலர் நிதிகா சர்மா மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொது சொத்துகளுக்கு சேதம் விளைவிக்கும் விதமாக பேனர்கள் வைத்தது, தங்களது அரசியல் ஆதாயத்துக்காக அரசு நிதியை தவறாக பயன்படுத்தி Banner வைத்தது ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என Delhi போலீஸ் வழக்கறிஞர் கூறினார். பழைய புகார் என்பதால் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க கால அவகாசம் வேண்டும் என Delhi போலீஸ் தரப்பு கேட்டது. அதை ஏற்ற நீதிபதி நேகா மிட்டல் வழக்கு விசாரணையை ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். ஏற்கனவே மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் சிறைக்கு சென்ற Kejriwal ஜாமீனில் உள்ளார். அந்த ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ தொடர்ந்த வழக்குகளை எதிர்கொண்டு வரும் Kejriwal உக்கு இந்த புதிய வழக்கு மேலும் நெருக்கடியை அளித்துள்ளது. இந்த வழக்கில் குற்றம் நிரூபணமானால் Kejriwal உள்ளிட்டோருக்கு ஓராண்டு தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படலாம் என சட்ட நிபுணர்கள் தெரிவித்தனர்.